Hi South FDFS viewers, நடிகர் நடிகைகள்ல யார் யாரெல்லாம் குழந்தைகளை தத்தெடுத்திருக்காங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்ப பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இயக்குனர் நடிகர் பார்த்திபன். இவர் வந்து ஒரு ஆண் குழந்தையை தத்தெடுத்திருக்காரு. அந்த குழந்தையுடைய பெயர் ராக்கி. இப்போ அவர் இயக்குனர் ஏஎல் விஜய்கிட்ட உதவி இயக்குனரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது சோபனா. இவங்க வந்து ஒரு பெண் குழந்தையை 2010 தத்தெடுத்திருக்காங்க. அந்த குழந்தையுடைய பெயர் ஆனந்த நாராயணி. அடுத்து நம்ம பார்க்க போறது சுஸ்மிதா சென். ரட்சகன் படத்தில் நடிச்சிருப்பாங்க. இவங்க வந்து 2 குழந்தைய வந்து தத்தெடுத்திருக்காங்க. ஒரு குழந்தையோட பெயர் ரீனா, இன்னொரு குழந்தையோடைய பெயர் அலேஷா. அடுத்து நம்ம பார்க்க போறது ரேவதி. இவங்க வந்து ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்திருக்காங்க. அந்த குழந்தையோட பெயர் மகி. அடுத்து நம்ம பார்க்க போறது பிரீத்தி ஜிந்தா. இவங்க வந்து மதர் மிராக்கிள் ஸ்கூல்ல இருந்து 34 குழந்தைகளை தத்தெடுத்திருக்காங்க. அவங்களோட படிப்பு செலவையும் அவங்களே பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது சந்தோஷ் நாராயணன். இவர் வந்து தன்னுடைய மனைவியின் முதல் கணவருக்கு பிறந்த குழந்தையை தன்னுடைய மகளா தத்தெடுத்திருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது ரவீனா டண்டன். இவங்க வந்து 2 பெண் குழந்தைகளை வந்து தத்தெடுத்திருக்காங்க. ஒரு குழந்தையுடைய பெயர் வந்து ஷாயா, இன்னொரு குழந்தையுடைய பெயர் பூஜா. இவங்க வந்து கமல்ஹாசன் நடிச்ச ஆளவந்தான் படத்தில் நடிச்சிருந்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது கன்சிகா. இவங்களுடைய பிறந்தநாள் அப்போ 28 குழந்தைகளை தத்தெடுத்திருக்காங்க. அந்த குழந்தைகளுக்காக இப்ப மும்பையில வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது சல்மான் கானுடைய அப்பா சலீம் கான். இவர் வந்து ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்திருக்காரு. அந்த குழந்தையோட பெயர் அர்பிதா கான். அடுத்து நம்ம பார்க்க போறது ஏஞ்சலினா ஜோலி. இவங்க வந்து 3 குழந்தைகளை வந்து தத்தெடுத்திருக்காங்க. 3 குழந்தைகளோட சேர்த்து உண்மையான குழந்தைகளும் கணக்கு வச்சு பாத்தீங்கன்னா மொத்தம் இவங்களுக்கு 7 குழந்தைகள். அடுத்து நம்ம பார்க்க போறது விஸ்வரூபம் படத்துல வில்லனா நடிச்ச ராகுல் போஸ். இவர் வந்து 6 குழந்தைகளை தத்தெடுத்திருக்காரு.
இது போன்ற tamil சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.